ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா Mutton thava fry தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
எங்கள் அப்பா Mutton வாஷ் பண்ணுறாரு. மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு வாஷ் பண்ணுறாரு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ Mutton வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் டைம் வாஷ் பண்ணுறாரு. இப்போ Mutton தவா ஃப்ரைக்கு அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்ல வச்சுக்கலாம். இப்போ இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வாஷ் பண்ண Mutton இதில் போட்டுக்கலாம்.
डाल जल्दी।
எப்பயுமே சாப்பாடுக்கு கல்லுப்பு போடணும். கல்லுப்பு உடம்புக்கு நல்லது. எப்பயுமே கல்லுப்பு சேர்த்து சாப்பிடுங்க. சின்ன வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிளகாக்க தூவி விட்டுடலாம். இங்கே வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே Mutton வெந்துட்டுருக்கு. இந்த வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதில் மிளகாக்க தூவி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ பரட்டிட்டு போதும்.
இப்போ பரட்டி விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். கடைசியாக Mutton மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். Mutton thava fry வந்து மசாலா போட்ட அப்புறம் ரொம்ப சுருண்டிரும். அதனால நம்ம சுடு தண்ணி போட்டுக்கலாம். எடுத்து வச்சிடணும்.
தனியாகி
திருப்பி போடுமா கறியை. மெதுவாக அங்கேயே திருப்பி போடு, அப்படியே திருப்பு. ஆ, அப்படி தான் திருப்பு, திருப்பி போடு கரண்டி அப்படியே. ம், திருப்பு.
தட்டை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம்.
தூங்குற மாதிரி நடிக்கிறியா? தூக்கமாக வந்துருச்சா? என்ன டைம் ஆகுது உனக்கு இப்போயே தூக்கம் வந்துருச்சு? என்ன டைம் ஆகுது? மதியம் பன்னெண்டரை மணி தான் ஆகுது. உங்கள் அம்மா சாப்பாடு கேட்டுச்சா இல்லையா? காலையில் கேட்டு போச்சா இல்லையா Mutton ஃப்ரை செய்ய சொல்லி?
நீ செய், நான் தூங்குறேன்.
அப்போ நீ செய்யலையா?
நீ செய், நான் தூங்குறேன்.
நீ செய்யலையா? அப்போ செய்யலையா?
நீ செய்யல வா.
செய்யலையா?
ஆ செய்யல.
சரி, அப்போ நானே செஞ்சு நானே செஞ்சு உங்கள் அம்மாட்ட கிரெடிட் வாங்கிட்டுமா?
கடைசியாக Mutton வெந்துருச்சு. பெப்பர் போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ லெமன் கட் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
எங்கள் மம்மிக்கு லஞ்சு பார்சல் பண்ணிகிட்ருக்கோம். இதை காய்ச்சி மம்மி வந்து புளிஞ்சு சாப்பிட்றதுக்கு லெமன் வச்சுருக்கோம். இப்போ வந்து மம்மிக்கு ரைஸ் போட்டுட்ருக்கோம். மம்மிக்கு ஒயிட் ரைஸும் மட்டன் தவா ஃப்ரையும் வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டில் வாட்டர் ஃபில் பண்ணிட்டேன். அவ்வளோதான். மம்மி மம்மியோட ஸ்கூலில் வேலை செய்கிற ஒரு மிஸ்ஸு பாப்கார்ன் பேக்கெட் கேட்டாங்க, அதுவும் வச்சாச்சு. லன்ச் பேக் பண்ணிட்டோம். போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். பாய்.